தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தாடி வைத்த ஆண்கள் மீது அதிக ஈர்ப்பு ஏன்? பெண்களுக்கு தாடி வைத்த ஆண்கள் மீது ஈர்ப்பு ஏற்படுவது ஏன்? அதற்கான காரணங்கள் என்ன? காதலாகட்டும், ஒரு நபர் மீதான ஈர்ப்பாகட்டும், அது எப்படி வரும், எப்போது வரும் என்று தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில், தருணத்தில் அவர்களுடைய பாவனை, தோரணை, குணாதிசயத்தின் மீது ஏற்படும் ஒரு விசைதான் ஈர்ப்பாகவும் காதலாகவும் மாறுகிறது. பெண்களை ஈர்க்க ஆண்கள் பல ஸ்டைல் வேலைகளை செய்வார்கள். ஆனால் தாடி என்ற ஒன்றுதான் அதிக ஈர்ப்பை கொடுக்கிறது என்கின்றார்கள் பெண்கள். ஆண்கள் தாடி சார்ந்த ஈர்ப்பு பற்றி பெண்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் சொல்ல போகின்றோம். ஒன்று, சில ஆய்வுகளில் தங்கள் தந்தை, தாத்தா போன்றவர்களுடைய தாடியை பார்த்து பார்த்து தாடி வைத்த ஆண் என்று சொன்னால் சற்று கூடுதல் விருப்பம், ஈர்ப்பு ஏற்படுகிறது என பெண்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, பல கணக்கெடுப்புகளில் பெண்கள் தாடி வைத்த ஆண்கள் பார்க்கவும் அவர்களுடைய செயலும் ஒரு சென்சேஷனலை உண்டாக்குகிறது என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மூன்றாவது, தாடி ஒரு ஆணின் ஆண்மையை வெளிப்படுத்தும் கருவியாக காண்பதாகவும் அது அவர்கள் மீது அதிக ஈர்ப்பு கொள்ள காரணியாக இருக்கிறது என்றும் சில பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான்காவது, தாடி ஒரு ஆணின் முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. பெரும்பாலான பெண்கள் ஒரு ஆணிடம் எதிர்பார்ப்பது பாதுகாப்பை தான். முதிர்ச்சி பாதுகாப்பை அளிக்கும். எனவே தாடி வைத்த ஆண்களிடம் பாதுகாப்பு இருக்கும் என்று சில பெண்கள் கருதுகிறார்கள். ஐந்தாவது, தாடி வைப்பதற்கு முன் பின் என உங்கள் தோற்றத்தை பார்த்தால் தாடி ஒரு வலிமையான தோற்றத்தை, தோரணையை அளிப்பதை நன்கு உணர முடியும். ஆறாவது, சிலர் ஃபுல் ஷேவ் செய்த ஆண்களின் முகத்தில் சற்று பெண்மை எட்டி பார்க்கும் என்று கருதுகிறார்கள். எனவேதான் தாடி வைத்த ஆண்கள் மீது பெண்களுக்கு அதிக ஈர்ப்பு. இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் பெண்களுக்கு தாடி வைத்த ஆண்கள் மீது ஏன் ஈர்ப்பு அதிகமாக ஏற்படுகிறது, அதை பற்றிய சில உண்மைகளை உங்களுக்கு நாம் சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.